பத்து லட்சத்துக்கு மேலே இருந்த என்னுடைய கடன் பல கோடி ஈட்டுவதற்கு உதவிய அந்த ரெண்டு ரகசியம். பர்சனல் லோன் எடுத்தேன், பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு மிகப்பெரிய தவறு பண்ணேன். நீங்க ஒரு தவறு பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய இறைவன் உங்களை மன்னிக்கணும்னு நினைப்பீங்க இல்லையா? உங்களுக்கு தெரிஞ்சது செய்யணும்னு நினைக்காதீங்க. என்ன தேவையோ அதை செய்ய பாருங்க. உங்களுக்காக ஒரு சிஸ்டம் இருக்கணும், ஒரு டீம் மெம்பர் இருக்கணும், உங்களுக்கு அவங்க சேல்ஸ் பண்ணணும். மில்லியன் டாலர்ல பில்லியன் டாலர் கம்பெனியை நீங்க லான்ச் பண்ண முடியும். ரெண்டு ரகசியம். வெற்றியை தேடி நீங்க போக வேணாம், வெற்றிக்கு மேல் வெற்றி உங்களை தேடி வர வைக்கக்கூடிய அந்த ரெண்டு ரகசியம். அளவற்ற அன்பு, குறைவற்ற செல்வம், என்றும் ஆரோக்கியம், இவை அனைத்தையும் கொடுக்கக்கூடிய அந்த ரெண்டு ரகசியம். பத்து லட்சத்துக்கு மேலே இருந்த என்னுடைய கடன் பல கோடி ஈட்டுவதற்கு உதவிய அந்த ரெண்டு ரகசியம். ஹாஸ்பிட்டலே கதின்னு இருந்த என்ன மருந்துகளற்ற ஆரோக்கிய வாழ்வை வாழ வச்ச அந்த ரெண்டு ரகசியம். கார்பரேட் ஜாபை ரிசைன் பண்ணி மூன்று சக்சஸ்ஃபுல் பிஸ்னஸை லான்ச் பண்ண வச்ச அந்த ரெண்டு ரகசியம். ஒன்றும் ஒரு சில நிமிடங்களை நம்ம பார்க்க போறோம். இதற்கு வாய்ப்பளித்த ஜோஷ் டாக் குழுவினருக்கும் இதை பார்த்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு நபர்களுக்கும் என்னுடைய நன்றி. என்னுடைய பெயர் Abdul Hakkim. I'm the founder of funnelsden dot com. இது ஒரு all in one marketing and sales platform for experts and service providers. I am also the founder of million rupee dot com. With A with the help of A I, online தொழிலை வெற்றி பெறுவதற்கான ஒரு தளம் இது. I am also founder of classical healing dot com, where I help people to become a healers by reversing disease naturally. இது வரைக்கும் குறைந்தபட்சம் ஒரு பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் பயனடைஞ்சிருக்காங்க. பட் இது எதுவுமே எளிமையாக நடக்கல. உங்களுக்கு என்னம்மா, மூணு ஆம்பளை பசங்க வேலைக்கு அமைச்சு நல்லா பொழைச்சிக்கலான்னு கூட இருந்தவங்க நிர்பந்தப்படுத்தினாலும் அதிகபட்சம் ஒரு மூவாயிரம் ரூபாய் மாத சம்பளம் பெற்றிருந்த என்னுடைய பெற்றோர்கள் தங்களுடைய ஆசைகள் விருப்பங்களை தியாகம் செஞ்சு எங்களை படிக்க வச்சாங்க. அந்த கல்வி படிப்பு நிச்சயமா எங்களுடைய வீட்டு கடன் சுமையை அடைப்பதற்கு உதவுனாலும் என்னுடைய சுய சுதந்திரத்துக்கு அது பயன்படலை. சின்ன வயசுல இருந்தே நீ ஒரு சக்சஸ்ஃபுல் அப்படின்னா நல்ல ஜாப் கிடைக்கணும், நல்ல சம்பளம் வாங்கணும், இப்படி சொல்லி தானே வளர்க்கப்பட்டிருக்கோம். ஆனா எப்போ உங்க மனசுக்கு பிடிக்காத செய்றீங்களோ, மனசுக்கு பிடிச்சதை செய்ய முடியலையோ, நிச்சயமா அது ஒரு அடிமைத்தனம் தான். அதனால என்னோட ஜாப் வேணான்னு நினைச்சேன். என்னுடைய மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்ச பிறகு என்னுடைய first company like job resign பண்ணணும்னு அப்போதான் எனக்கு தாட் வந்துருச்சு. லைக் ஏன்னா தமிழில் பிடிக்காத ஒரு வார்த்தை எனக்கு ஆங்கிலம். மேபி நான் தமிழ் மீடியம் படிச்சதுனால கூட இருக்கலாம். என்னுடைய முதல் கம்பெனிலேயே என்னுடைய கொரியன் பாஸ் ஒரு ப்ரெசன்டேஷன் பண்ண சொன்னார். அது பண்ணும்பொழுது எனக்கு படபடப்பாயிருச்சு. லைக் ஒரு மார்க்கரை தூக்கி எறிஞ்சாரு. லைக் எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. என்னடா இது, நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்க முடியலையே, எப்படி சக்ஸஸ் ஆகுறது? கடன் சுமையை அடைச்சிட்டு நிச்சயமாக ரிசைன் பண்ணணும், ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்போ என்ன வந்துருச்சு. ஆனால் பல கம்பெனிகள் ஜாயின் பண்ணியாச்சு. வால்வோ ஏஷியர், அசோக் லேலாண்ட், நிறைய கம்பெனிகள் தாண்டியும் என்னால் கடன் சுமை அடைச்ச பிறகும் என்னுடைய பேரண்ட்ஸ் அக்செப்ட் பண்ணல ரிசைன் பண்ணுறதுக்கு. பிறகு திருமணம் ஆன பிறகு என்னுடைய ஒய்ஃபோட கன்சர்னோட என்னுடைய ஜாப் ரிசைன் பண்ண, பர்சனல் லோன் எடுத்தேன்.
பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு மிகப்பெரிய தவறு பண்ணேன். பிஸ்னஸ் பத்தியான எந்த வித அறிவும் இல்லாம, அறியாமையில, ஒரு நல்ல வழிகாட்டுதல் இல்லாம என்னுடைய பிஸ்னஸ்ல நான் ஃபெயிலியர் ஆனேன். மிகப்பெரிய நஷ்டம் அடைஞ்சேன். ஒரு ரெண்டு வருஷம் ரொம்ப சிரமப்பட்ட பல லட்சத்துல கடன் திரும்ப வந்துச்சு. பிறகு பிஸ்னஸை பத்தி கத்துக்க ஆரம்பிச்ச யாரெல்லாம் சக்சஸ்ஃபுல்லாக பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்களோ, பிஸ்னஸ்க்காக ஒரு பதினெட்டு மாதம் லைக் என்னோட ஆன்லைன் டீச்சிங் மூலியமா ஒரு பதினெட்டு மாசத்துல ஒரு கோடி மேல என்னால் ஏர்ன் பண்ண முடிஞ்சுச்சு. இது எனக்கு மிகப்பெரிய திருப்பு முனையா அமைஞ்சிச்சு. இதற்கான அடிப்படையான அந்த ரெண்டு ரகசியங்கள் தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். ஸோ it's முதல் ரகசியம் heal, H E A L. இந்த நான்கு ஸ்டெப்ல தான் நம்ம பார்க்க போறோம். எனக்கும் சரி, என்னுடைய ஃபேமிலிக்கும் சரி, நிறைய உறுப்பினர்கள், ஆயிரக்கணக்கான உறுப்பினர்களுக்கு மருந்தில ஆரோக்கிய வாழ்க்கைக்கு வழிவகுத்த இந்த நான்கு ஸ்டெப். முதல் step H, H for healthy habits, right? அதாவது ஹியூமன்ஸ் are creatures of ஹேபிட்ஸ்னு சொல்லுவாங்க இல்லையா? நம்முடைய தினசரி செயல்கள் நம்ம பழக்க வழக்கங்களாக, அந்த பழக்க வழக்கங்கள் நம்முடைய கேரக்டர் நிர்ணயிக்குது. இதுதான் நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்குது. ஸோ அந்த தினசரி செயல்கள் சீராக இருக்க வேணும். சொல்லுவாங்களே, மேக்ரோகாசம், இந்த மைக்ரோகாசம், இந்த அண்டம், இந்த அகிலம் எவ்வாறு இயங்குது, அதே மாதிரி தான் இந்த பிண்டம், இந்த உடலும் இயங்கிட்டு இருக்கு. இது ஒரு சிஸ்டமைஸ்டா நல்ல ஹேபிட்ஸோட செயல்களோடு இருக்கும் பொழுது நிச்சயமா நமக்கும் நம்ம சுற்றி எந்த வித பிரச்சனையும் கிடையாது. இப்ப இந்த செயல்கள்னு சொல்லக்கூடியது எங்கிருந்து ஆரம்பிக்குது அப்படின்னா நம்முடைய எண்ணங்கள் இருந்து ஆரம்பிக்குது. எண்ணம் தான் செயலாக மாறுது. ஸோ அந்த எண்ணங்கள் தூய்மையாக இருக்க வேண்டும், சீராக இருக்க வேண்டும். இதற்கு ஏற்ப நம்முடைய சூழ்நிலை நம்ம அமைச்சுக்கணும். ஒரு சில பேர் வந்து இந்த எண்ணங்களை கரெக்ட் பண்ணிடுவாங்க. சின்ன வயசுல இருந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய ஆழ் மனதில் பதிக்கப்பட்ட விஷயங்கள், அந்த ப்ரோக்ராம் கரெக்டா இருக்கு. இதை சரி செய்யறதுக்கு ஒரு சில ஒரு சில வழிமுறைகள் இருக்கு. என்எல்பி டெக்னிக்ஸ் இருக்கலாம், அஃபர்மேஷன்ஸ் இருக்கலாம். பட் இதோட முக்கியமானது அடுத்த ஸ்டெப், ரைட்? முதல் ஸ்டெப் ஹெச் பார்த்தோம், ஹெல்த்தி ஹேபிட்ஸ். ரெண்டாவது step is E, E for energy, right? எனர்ஜின்னு சொல்லக்கூடியது ஆற்றல், ரைட்? ஐன்ஸ்டீன் சொல்லுவார் இல்லையா, எனர்ஜி is every thing சொல்லிட்டு. ஆற்றலை ஆக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது. ஆனா அதை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய விரும்புதை நீங்க அடைய முடியும். லைக் இங்க ரெண்டு விதமான ஆற்றல் சொல்ல போறேன். முதல் ஆற்றல் உங்களுடைய உயிராற்றல், உங்களுடைய உடலை பாதுகாக்கக்கூடியது அந்த உயிராற்றல். இந்த உயிராற்றலை பாதிப்படையாம பசி, தாகம், தூக்கம், ஓய்வு, தேவையான உழைப்பு சரியான கொடுத்து, அண்ட் நெகட்டிவ் பர்சன்ஸ் உங்க பக்கத்துல வராம பாதுகாத்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சில பேர் உங்க எனர்ஜியை சக் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பீப்புள் வந்து உங்களை அவாய்ட் பண்ண வேண்டியது ரொம்ப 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 முக்கியமான விஷயம். இந்த உயிராற்றலை நீங்க பாதுகாப்பதற்கு மேற்கொண்டு நீங்க இயற்கை மருத்துவமோ இல்லை அக்யூபஞ்சர், அக்யூப்ரெஷர் போன்ற மருத்துவ முறை கற்றுக்கொள்வது இன்னும் மேலானதாக இருக்கும். அண்ட் இந்த உயிராற்றலை படைச்ச ரெண்டாவது ஆற்றல் படைப்பாற்றல். இறைவன் சொல்லலாம், இயற்கைன்னு சொல்லலாம், யூனிவர்ஸ் சொல்லலாம். எப்படி அந்த படைப்பாற்றலோட நீங்க கனெக்ட் பண்றது அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு மூச்சிலும் உங்களுக்கான வழிகாட்டுதல் கிடைக்குது. அதை நீங்க கனெக்ட் பண்ணும் பொழுது காலை எழுந்ததுல இருந்து இரவு தூங்குற வரைக்கும் அதை நீங்க கடைபிடிக்கும் பொழுது நிச்சயமா நீங்க விரும்புனது உங்களை அடையும், ரைட்? இந்த ரெண்டு விஷயம் சரியாக இருக்கும்போது H for healthy habits and E for energy ரெண்டும் சரியாக இருக்கும்போது மூணாவது step is Like abundance, like A, A for abundance, ஒரு விசாலமான வாழ்க்கை. உங்களுடைய நோக்கம் எப்பவுமே விசாலத்தை நோக்கி தான் இருக்கணும். எதற்காக? எப்ப நீங்க மத்தவங்களுக்கு உதவி செய்ய முடியும்? தேவைக்கு அதிகமாக இருக்கும்போது தான். ஒரு ஒரு ரூபாய் எக்ஸ்ட்ரா இருந்தால் மற்றவங்க ஹெல்ப் பண்ண முடியும், ரைட்டா இல்லைங்களா? அதே மாதிரி இது பொருள் மட்டும் இல்லை, அருளும் சரி, தேவைக்கு அதிகமாக நேரம் இருக்கிறது, தேவைக்கு அதிகமாக ஆற்றல் இருக்கும்போது தான் மற்றவங்களுக்கு நீங்க ஹெல்ப் பண்ண முடியும். ஸோ உங்களுடைய எனர்ஜியும் சரி, ஹெல்த்தி ஹேபிட்ஸும் சரி, இந்த அபண்டன்ஸை கிரியேட் பண்றதுக்கு உதவியாக இருக்க வேண்டும். ஏன்னா அடுத்த நாலாவது ஸ்டெப் ரொம்ப ரொம்ப முக்கியம். It's called L. L for love, காதல், அன்பு. உங்களை நீங்க எந்த அளவுக்கு நேசிக்கிறீங்க, உங்களை சுத்தி இருக்கவங்களை எந்த அளவுக்கு நீங்க நேசிக்கிறீங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க ஒரு தவறு பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய இறைவன் உங்களை மன்னிக்கணும்னு நினைப்பீங்க இல்லையா? இதே மாதிரி நீங்க மத்தவங்களை எப்படி நீங்க இரக்கத்தை காட்டுறீங்க, எப்படி நீங்க மத்தவங்களை மன்னிக்கிறீங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு மீதமான விஷயத்தை, உங்களுக்கு தேவையற்ற விஷயத்தை, தேவைக்கு அதிகமா இருக்கிற விஷயத்தை மத்தவங்களுக்கு கொடுத்து பழகுங்க. இதுதான் உங்களுக்கு ஒரு அழகான வாழ்க்கையை கொடுக்கும், ஒரு சொர்க்க வாழ்க்கையை கொடுக்கும். உங்களுக்கு பிறகும், இந்த உலகத்தை விட்டு பிரிந்த பிறகும் ஒரு லெகசியை உங்களுக்கு கிரியேட் பண்ணும். உங்களுக்கு சந்ததிகள் உங்களை வச்சு சந்தோஷப்படுவாங்க. சோ இந்த நான்கு விஷயங்கள் H E A L, heal, நிச்சயமா எனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்து உங்களுக்கு நிச்சயமா மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் நம்புறேன். அண்ட் ரெண்டாவது ஸ்டெப் பார்க்கலாம். ரெண்டாவது secret, it's called cash. C A S H, cash. இது நான் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடியே இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டேன். பல லட்சத்துல இருந்த என்னுடைய கடனை பல கோடி ஈட்டுவதற்கு உதவியாக இருந்த கேஷ். பட் இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல with the help of artificial intelligence உங்களால் எளிமையா இதை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும். நீங்க ஜாப்ல இருந்தாலும் சரி, இல்ல ஒரு பிசினஸ் பண்ணியிருந்தாலும் சரி, உங்களுடைய தூங்கும் பொழுது பாசிவ் இன்கம் நீங்க ஜென்ரேட் பண்ண முடியும். அதாவது உங்களுடைய அக்கௌண்ட்ல வந்து அமௌண்ட் கிரியேட் ஆகிட்டே இருக்கும். நீங்க உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் உங்களால் ஏர்ன் பண்ண முடியும். அதற்கான நாலு ஸ்டெப். முதல் step C, C for capturing right market and unlimited leads. நீங்க எப்படி சம்பாதிக்க முடியும்? எங்கிருந்து உங்களுக்கு பணம் வரும்? மற்ற மக்கள்கிட்ட இருந்து. எப்போ அவங்க உங்களுக்கு பே பண்ணுவாங்க? மற்ற மக்களுடைய பிரச்சனைகளை நீங்க சரி செஞ்சா மட்டும் தான். ஸோ நீங்க பார்க்க வேண்டியது அர்ஜென்ட் அண்ட் இம்பார்ட்டன்ட் ப்ராப்ளம். எந்த ப்ராப்ளத்தை சரி செஞ்சா உங்களுக்கு ஈஸியாக மணி கிடைக்கும், அந்த ப்ராப்ளத்தை நீங்க ஃபோக்கஸ் பண்ணி அதற்கான சொல்யூஷனை நீங்க தேடுங்க. உங்களுக்கு தெரிஞ்சது செய்யணும்னு நினைக்காதீங்க, என்ன தேவையோ அதை செய்ய பாருங்க. ஸோ இதுதான் உங்களுக்கு ஈஸியாக ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு உங்களுக்கு எளிமையா இருக்கும். ஸோ லோ ஹேங்கிங் ஃப்ரூட்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ இது சரியான மார்க்கெட்டை ஐடென்டிஃபை பண்ண பிறகு அந்த மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய லீட்ஸ், ப்ராஸ்பெக்ட், அந்த மக்களுடைய கான்டாக்ட் டீடைல்ஸ் அட்ராக்ட் பண்றது, இதுதான் லீட் ஜெனரேஷன் சொல்லுவாங்க. ஒவ்வொரு நாளும் ஒரு நூறுலேருந்து ஐநூறு கான்டாக்ட்ஸை நீங்க அட்ராக்ட் பண்ணணும். இதற்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலியமா மார்க்கெட்டிங், அட்வர்டைஸ்மெண்ட் நிறைய விஷயங்கள் இருக்கு. இதெல்லாம் ஃபர்தர் நம்ம லேர்ன் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் சி, நீங்க நிறைய சி கிரியேட் பண்ணணும், க்ரோர்ஸ் மேக் பண்ணோம்னா இந்த first C is very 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 important. And second C, second is called A. A for automated nurturing system. Okay, leads நிறைய உள்ள வந்துருச்சு. இந்த லீட்ஸ் எப்படி கஸ்டமர் கன்வெர்ட் பண்றது, அவங்க எப்படி பே பண்ண வைக்கிறது?
இது எல்லாருக்கும் மிகப்பெரிய சேலஞ்ச், ரைட்டா? ஏன்னா யாருமே செல்லிங்னா ரொம்ப ஈஸியான விஷயம் கிடையாதுல்ல. அது எப்படி ஈஸியாகிறதுனா இந்த ரெண்டாவது ஸ்டெப் ரொம்ப ரொம்ப முக்கியம். லைக் உங்களுடைய வாடிக்கையாளர் அவங்களுடைய மணி பர்ஸை ஓப்பன் பண்ணி பணத்தை பே பண்ணணும் அப்படின்னா அவர் பர்ஸை ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்க அவருடைய மனசை வந்து நீங்க ஓப்பன் பண்ணணும். எப்படி மனசை ஓப்பன் பண்றது? உங்க வாடிக்கையாளர்களுடைய பிரச்சனைகளை புரிஞ்சு, அவங்களுடைய விருப்பங்களை புரிஞ்சு, அதற்கேற்ப நீங்க வேல்யூஸ் ஆட் பண்ணணும். அதற்கு ஏற்ப நீங்க email marketing, S M S marketing, WhatsApp marketing, even video marketing நிறைய விஷயங்களை நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். இதுக்கும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் உங்களுக்கு சிறப்பாக பயன்படும். வேல்யூஸ் ஆட் பண்ண முடியும், ஈஸி செல்லிங்கா இருக்கும். இந்த ரெண்டு ஸ்டெப்பும் கரெக்டாக இருந்துச்சுன்னா மூணாவது step is call S S for sales on auto pilot. நீங்க ஒரு பிசினஸ் ஓனர் அப்படின்னா நீங்க சேல்ஸ் பண்ணக்கூடாது. உங்களுக்காக ஒரு சிஸ்டம் இருக்கணும், ஒரு டீம் மெம்பர் இருக்கணும், உங்களுக்கு அவங்க சேல்ஸ் பண்ணணும். உங்களுடைய வேலை என்ன தெரியுமா? உங்க வாடிக்கையாளர்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்றது, ரைட்? அவங்கள சந்தோஷப்படுத்துறது, ரைட்? இது உங்களுடைய ஃபோக்கஸா இருக்கணும், ரைட்? ஸோ இதுக்கு என்னென்ன வழிமுறை யூஸ் பண்ணலாம்னா like free webinars, automatic webinars, live webinar, challenges, even sales people hire பண்ணி ட்ரெயின் பண்றது, இதெல்லாம் உங்களுக்கு உதவியா இருக்கும். ஸோ இந்த மூணு விஷயங்கள், C for capturing right market and unlimited leads, and A for automated nurturing system, and S for sales on autopilot, மூணும் சரியாக இருந்துச்சுன்னா நாலாவது ரொம்ப ரொம்ப முக்கியம் is H. H for happy, happy repeated customers. உங்களுடைய முதல் கஸ்டமர்கிட்ட நீங்க அதிகமா சம்பாதிக்க மாட்டீங்க. ஆனா அந்த முதல் கஸ்டமர் எப்ப திரும்ப திரும்ப உங்கள்ட்ட பை பண்றாரோ அப்பதான் நீங்க அதிகமா சம்பாதிப்பீங்க. அதுலதான் செல்வம் இருக்கு. அப்ப கஸ்டமர்ஸ் எப்படி திருப்திப்படுத்துறது, அவங்களை எப்படி சந்தோஷப்படுத்துறது, அதற்கேற்ப கஸ்டமர்ஸ்க்கான கம்யூனிட்டி கிரியேட் பண்றது, weekly coaching calls, daily coaching calls அவங்களுக்கு கனெக்ட் ஆகுறது, அவங்களோட பிரச்சனைகளை புரிஞ்சு புது புது ப்ராப்ளம்ஸ் அரைஸ் ஆகும், அதை சால்வ் பண்றது. மேபி நீங்க எக்ஸ்பர்ட்டா இல்லாம இருக்கலாம், மற்ற எக்ஸ்பர்ட்ஸோட நீங்க கொலாபரேட் பண்ணுங்க, உங்க புது ப்ராடக்ட்டை வந்து நீங்க லான்ச் பண்ணுங்க, நீங்க அப்செல் பண்ணலாம். இதுலதான் உண்மையான செல்வமும் இருக்கு, சந்தோஷமும் இருக்கு. ஏன்னா உங்க வாடிக்கையாளர்கள் மீண்டும் ஒன்னொரு செல்லட்ட போய் ஏமாறணும்னு நினைக்க மாட்டாங்க, உங்ககிட்ட மட்டும் தான் அவங்க வாங்கணும்னு நினைப்பாங்க. அந்த பையிங் என்விரான்மெண்ட் நீங்க கிரியேட் பண்ணணும். இது உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல உங்களுக்கு இது ஒரு பிசினஸா இருக்காது, இது ஒரு சர்வீஸா இருக்கும். நீங்க மிகப்பெரிய ஒரு மில்லியன் டாலர்ல பில்லியன் டாலர் கம்பெனி நீங்க லான்ச் பண்ண முடியும். இதுதான் என்னுடைய நோக்கமும். ஸோ கேஷ் சிஏஎஸ்ஹெச் நிச்சயமா இது எனக்கு உதவி உபயோகமா இருந்துச்சு, உங்களுக்கு உபயோகமா இருக்கும். ஸோ இது வரைக்கும் பார்த்த ரெண்டு சீக்ரெட், ஹீல் அண்ட் கேஷ், ரெண்டுத்துல நீங்க கத்துக்கிட்ட விஷயங்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸ்ல டைப் பண்ணுங்க. உங்க டேக் அவே டைப் பண்ணுங்க, என்ன இம்ப்ளிமெண்ட் பண்ண போறீங்க டைப் பண்ணுங்க. நிச்சயமா எல்லா கமெண்ட்ஸும் நான் ரீட் பண்ணுவேன். மீண்டும் சந்தர்ப்பம் கிடைக்கும் போது நம்ம சந்திக்கலாம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க.